Hi friends, welcome to Kavees Kitchen. இன்றைக்கி வெண்டைக்காய் கூட முட்டை சேர்த்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் நம்ம சேர்த்து தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த உளுத்தம் பருப்பு நல்லா செவக்கட்டும். இது கூட ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு, அதே அளவுக்கு இஞ்சி, இதை வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் வந்துட்டு எப்படி பொடியாக நறுக்கி சேர்ப்போமோ அதே மாதிரி இஞ்சி பூண்டை வந்துட்டு நல்லா நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு நல்ல எண்ணெயில் கொஞ்சம் லைட் கோல்டன் கலரில் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்ல கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நான் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த வெண்டைக்காயை நீல வாக்கில் கீறிட்டு அதுக்கப்புறமா நறுக்கினோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்க வரும். இந்த பீசஸை நம்ம வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை கூட இந்த வெண்டைக்காயை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெண்டைக்காய் தண்ணி சேர்க்காம எண்ணெயிலே வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். இது நல்லா முக்கால்வாசி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நான் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், தேவையான உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம ட்ரையாகவே வந்துட்டு லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறமா திரும்ப ஒரு 2 to 3 minutes வதங்கட்டும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அதையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்குறதுனால வெண்டைக்காய் வந்துட்டு நல்ல ஒரு க்ரீன் கலர் கொடுக்கும் அது. இப்போ நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இந்த வெண்டைக்காயை இப்படி ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு சென்டரில் ஒரே ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு முட்டையோ இல்லை 2 முட்டையோ நம்ம உடச்சிக்கலாம். இப்போ இதை அதுக்குள்ளே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு எக்கை லைட்டாக வந்துட்டு நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி விட்டுக்கலாம். அது ஸ்க்ராம்பிள் ஆனதுக்கப்புறமா நம்ம முட்டையும் சேர்த்து கலந்தோம் அப்படின்னாக்கா முட்டை கூட சேர்ந்து உங்களுக்கு வந்துட்டு இது நல்ல உதிரியாக வரும். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இது நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வதக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல உதிரியாக உங்களுக்கு வெண்டைக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.